ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. வீடியோ போட்டு பல மாதம் ஆகுது. இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்து கொஞ்சமாக சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் என்னென்ன நான் போட்டிருக்கேன்னா, பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு நாலு வெங் நாலு உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது இதை எடுத்தே நம்ம வந்து பூரிக்கிழங்கு செஞ்சுக்கிறதுக்காக இதோட சேர்த்தே வேக வச்சுக்கிறோம். பார்க்கலாம் எப்படின்னு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவு பெருங்காயம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் போட்டு மூடிடலாம். இந்த பருப்பு கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். அந்த பச்சை பட்டாணி வச்சு ஒரு மேலே ஒரு மூடி போட்டுக்கலாம். இதை வந்து வெயிட் போட்டு மூடிடலாம். இது ஏன்னா இதுவும் பூரி கிழங்குக்கு தான். நம்ம தனித்தனியாக வேக வைக்கும்போது நம்ம கேஸ் செலவாகும். நம்ம இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு. பருப்பு வெந்துகிட்டே இருக்கும்போது வடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். வடைக்கு மாவு அரைக்கும் போதே வெங்காயம் தக்காளி நம்ம அலசிட்டு அரிஞ்சு வச்சுக்கலாம் தக்காளி சட்னிக்கு. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா காலையிலேயே நான் வந்துடுவேன், கொஞ்சம் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருவேன். விசில் வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கார சட்னிக்கு வந்துட்டு காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்ததாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. சைடு கேப்பில் சின்னதாக ஒரு வேலை, கடையில் வந்து ஒரு ஷீட் வந்து வெளியில் வந்துருச்சு. அதை சரி பண்ணிக்கலாம். எப்படி பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளுடைய போர்டு. போதுங்க பாய். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷீட் எடுத்து மேலே போட்டு ஒரு கம்பி போட்டு கட்டியாச்சு. வடைக்கு நல்லா மாவும் அரைஞ்சிருச்சு. நல்லா பொசு பொசுன்னு வரும் இந்த வடை. வெங்காயம் தக்காளியும் வதங்கிருச்சு. இதை எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். வேக வச்ச பருப்பு, அதுக்குள்ளே வந்து பட்டாணி வச்சுருந்தோம், அதுவும் நல்லா வெந்துருச்சு. பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதே வானல்லையே பூரிக்கிழங்கு செய்கிறது பார்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய் ரெண்டு, ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மீல் மேக்கர், மஞ்சத்தூள் கொஞ்சம். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். அது கூடவே பட்டாணி வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா மீல் மேக்கர் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த அளவுக்கு போதும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா வடைக்கு மாவள்ளிடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகு. இது கூடவே நம்ம மாவள்ளி வச்சிடலாம்.
வடை மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு. பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பார்க்குறது சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் நம்ம, அதனால் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், போதும். எண்ணெயோடய அப்படியே கலரி விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வீடியோ சரியாக தெரியாது. பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். மாவு நல்லா ஊறட்டும். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். வடையை போட்டுடலாம். தோசைக்கல் வந்து எரிய வச்சாச்சு. தோசைக்கல் எரிய வச்சாதான் நமக்கு டிஃபன் போகிறது தெரியும். பூரிக்கு மாவு வந்து திரட்டியாச்சு. வடையை போட்டுடலாம். வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே நானே பார்க்குறேன். டெய்லி இதே மாதிரி தான் நம்ம கடை போகுது. மாஸ்டர் வச்சா ஆயிரம் ரூபாய், அதனால நானே பார்த்துக்கிறேன். இப்போ அம்மா வந்துடுவாங்க, சித்தி வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா வடை வெந்துருச்சு. நம்ம இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், வெந்திருக்கும். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த வடை போகும் போடும்போது கொஞ்சம் எண்ணெயை ஹீட் பண்ணிட்டு தான் போடணும். அப்போ தான் வடை நல்லா வரும், இல்லை எண்ணெய் குடிக்கும். ஒரு வடை அஞ்சு ரூபா தான். தக்காளி சட்னி அரைச்சாச்சு. வடை வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது பூரி போட்டு எடுத்துடலாம். தேங்காய் சட்னி, தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், பொட்டுக்கடலை, இதை போட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. பூரி போட்டு எடுத்துடலாம்.
பசங்கள்லாம் அந்த சசிகுமார் மோகன் அவன் சின்ன பையன்
ம் ம்
சசிகுமார் மோகன் அவனை போய் இந்த பையன் அந்த பையன் அப்படின்னு சொல்லி
சொல்லு. ம் ம்
அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க அம்மா அவன் வந்து சாயந்தரம் சொல்லிட்டான் போய், நான் சாப்பிட்டு அப்பதான் நீங்க என்ன அவங்க மட்டும் வேலை விட்டு போங்க, ஏதாச்சும் நீங்களும் நீங்களும் பேசிக்கிட்டு எங்களுக்கு வெக்கமா இருக்க முடியாது சொல்லிட்டு போயிடுச்சு.
ம் ம் ம்
என்ன எது நல்லா இருக்கும்?
இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லியும் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி, பூரி, வடை, கார சட்னி, பொடி, அப்புறம் கிழங்கு சட்னி, சாம்பார். இது காலைல ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.